Hello viewers, Pandian store சீரியலோட upcoming ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ராஜோட அப்பா இருந்துட்டு நகையை வந்துட்டு எங்கே தான் இவ கொடுத்து வச்சுருப்பா, கண்டிப்பாக வந்து அவங்க வீட்டில் கொடுத்து வச்சுருக்க மாட்டான், அவங்க பொண்ணுக்கு தான் கொடுத்து வச்சுருப்பா, நான் கண்டிப்பாக எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. அவங்களோட தம்பி வந்துட்டு ஆமாம் அண்ணன் எனக்கும் தெரியும், இந்த ராஜிக்கு தான் வந்துட்டு நகையெல்லாம் கொடுத்துருப்பாங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாண்டியன்கிட்ட கேட்டால் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துட்டு அவங்க வீட்டில் இருந்தே கூப்பிடுறாரு வெளியே வந்து, என்ன விஷயம், எதுக்காக வந்துட்டு இப்படி கத்திட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. நகையெல்லாம் நீங்கள் தானே திருடி எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க அவங்க ஃபேமிலி எல்லாருமே. அதுக்கப்புறம் ராஜோட அம்மாவும் இருந்துட்டு என்னங்க நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, நீங்கள் எதுக்காக வந்துட்டு இங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்றாங்க. எனக்கு தெரியும் டி, நீ தான் வந்து பணத்தை உன் பொண்ணு ராஜிக்கு தான் நகை எல்லாத்தையும் வந்து கொடுத்து வச்சிருக்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நகையெல்லாம் நான் யாருக்கும் கொடுக்கல, என்னோடய வீட்டுக்கு தான் நான் கொடுத்து வச்சிருக்கேன்றாங்க. நான் நம்பவே போகிறதில்ல, கண்டிப்பாக வந்து நீ அவங்கக்கிட்ட கொடுத்துருப்ப பாண்டியன், நீ வந்து இப்போ நகையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல அப்படின்னா நான் சும்மா விட மாட்டேன்றாங்க. என்ன நகை நகைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க, நகையெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாது, எதுக்காக வந்துட்டு நகையை பற்றி இப்போ பேசுகிறீங்க, யார் உங்கள் நகையை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்துட்டு திரும்பவும் மாற்றி மாற்றி சண்டை வந்துட்டு ராஜி இருந்துட்டு மாமா நகை என்கிட்ட தான் இருக்குன்றாங்க. என்னம்மா ராஜி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அம்மா தான் என்கிட்ட கொடுத்து வச்சாங்கன்றாங்க. பார்த்தீங்களா உங்களோட இதுவை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நகையை எடுத்து வந்து தூக்கி வீசுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.